ஒரு நவீன இந்தியாவை உருவாக்குவதற்கான ஆற்றலை, அறிவை பெற்றிருக்கிறவர் மருத்துவர். எதுவும் வெறும் சாதிய தலைவர் மாதிரியான ஒரு தோற்றம் நீங்கள் உள்ளடக்கிவிட முடியாது. ஏனைய சாதிய தலைவரை போல நம்முடைய மருத்துவர் அல்ல. நம்முடைய மருத்துவர் சர்வதேச அரசியலை தெரிந்தவர், இந்திய தேசிய அரசியலை தெரிந்தவர். அவர் நக்சல்பாரி அரசியல், ஆயுத அரசியலையும் பார்த்தவர், ஜனநாயக அரசியலையும் பார்க்கிறவர். திராவிட அரசியலும் தமிழ் தேசிய அரசியலையும் சமயம் சார்ந்த அரசியலையும் உள்வாங்கிக் கொண்டு நவீன சமூகத்தை, பாகுபாடில்லாமல் சமத்துவ சமூகத்தை உருவாக்குவதிலே அனைத்து சமூகங்களினுடைய நம்பிக்கையை, அனைத்து சாதிகளினுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கிற ஒரு மகத்தான தலைவன் நம்முடைய மருத்துவர். ஒழுக்கம் நிறைந்த தலைவன். இதுவரை ஊழல் குற்றச்சாட்டோ ஒழுக்க கேடான குற்றச்சாட்டோ கரைபடியாத இந்தியாவில் இருக்கிற சாதிய தலைவனிலே, சமூக தலைவனிலே மருத்துவர். எழுபது வயதிலும் இருபது வயதை போல புன்னகையோடு ஒரு தலைவர்.